ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க இருப்பது குரு பகவானுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியை முன்னிட்டு தனுசு ராசிக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன என்கிற விவரங்களை பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான சுபஸ்ரீ சார்வரி தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 9:36 அளவில் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் பயிற்சி அடைந்து உங்களுடைய ராசியை 12வது பார்வையாக குரு பகவான் பார்க்க போகிறார். ஆக இந்த பார்வையை முன்னிட்டு குரு பகவான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மாதங்களில் என்னென்ன பார்வையை வைத்து என்னென்ன பலன்களை செய்ய போகிறார் என்கிற விவரங்களை பார்க்கலாம். சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் மன சஞ்சலங்கள் அனைத்தும் விலகி சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமையில் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு பலனாக இந்த குருனுடைய பார்வை உங்களுக்கு பதிகிறது. இளைய சகோதர சகோதரிகள், இப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், உடல்நிலைகள் ஆரோக்கியங்கள் அடைதல், அதாவது ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் ஸ்தானங்கள் வேலைவாய்ப்புகள் அமைய பெறுவது, கல்யாண வயதில் இருக்காங்க அப்படின்னா திருமணம் போன்ற சுபமங்கள காரியங்கள் மாலை எடுத்து கொடுத்து மங்களகாரிய சுபகாரியங்களை நடத்தி கொடுப்பது போன்ற ஒரு அருமையான ஒரு விசேஷமான ஒரு பலன்களை செய்யக்கூடிய அளவில் குருவினுடைய பார்வை உங்களுடைய தனுசு ராசிக்கு பதிகிறது. இராணுவத்துறை, அதாவது இராணுவத்துறை அரசர்கள், காவல்துறை அரசர்கள், இன்ஜினியர் துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாண்புமிகு மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய மாண்புமிகு மருத்துவர்கள், வீரர்களாக வீராங்கனையாக வலம் வரக்கூடிய விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகள், இந்த மாதிரி துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் பணவரவுகள், எதிர்பாராதமான அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கப்பெறுதல், தொழில் துறைகள் ஒரு நிரந்தரமான ஒரு அந்தஸ்தா அமையப்பெறுதல், பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக உயர்வுகள், ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய உத்தியோக உயர்வுகள் கிடைக்கப்பெறுதல், இந்த மாதிரி ஒரு துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைச்சி மனசில் என்னென்ன நினைக்கிறாங்களோ தொட்ட தொலங்கு எடுத்த ஒரு காரியங்கள் அனைத்து வெற்றி பெறப்போகிறது. அடுத்ததாக உஷ்ண சம்பந்தமான நோய் நொடிகள், அதாவது காய்ச்சல் சம்பந்தமான உஷ்ண சம்பந்தமான நோய் நொடிகள் உபாதைகள் சந்திச்சு வந்த தனுசு ராசி நபர்கள் ஒரு சில நபர்களுக்கு அந்த உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உடல்நல ஆரோக்கியங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். அடுத்ததாக இருக்கக்கூடியதிலேயே புனிதமான பணியில் ஒரு முக்கியமான பணியாக வரக்கூடியது ஆசிரிய பணி. மாதா பிதா குரு அடுத்து தெய்வம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாதா பிதாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய குருமார்கள் ஆசிரியர் துறையில் பேராசிரியராக வலம் வரக்கூடிய பெரிய பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியைகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூராமே தொழில்துறையில் உங்களுடைய எதிர்பார்த்த ப்ரமோஷன், எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு, தனுசு ராசிகளுக்கு தடைபெற்று வந்த உத்தியோக உயர்வுகள் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் போய் நீங்கள் உட்கார போகிறீங்க. அடுத்து ஆலய வழிபாடுகள், புனிதமான யாத்திரைகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். பெண்கள் வழி உதவிகள் கிடைக்கும். பெண்கள் அப்படின்னா வழி உதவிகள் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது பொதுவாக பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்ன்ற அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிற கூடாது. உடன் பிறந்த சகோதரிகள் மூலமாகவோ அல்லது உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்கக்கூடிய மனைவி மூலமாகவோ அல்லது உடன் பிறந்த சகோதரிகளுடைய பெண் பிள்ளைகள் மூலமாகவோ உங்களுக்கு காசு பண வரவுகள் கிடைக்கப்பெற்று உதவிகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வையாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 வயதை கடந்து வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு சில பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்ப்பப்பை பிரச்சனை. இந்த கர்ப்பப்பை பிரச்சனை கட்டி இருக்கு, கசடுகள் இருக்கு, அதனாலே வலி வேதனைகள் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பையெல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பெண்களுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் இதுக்கு முன்னாலே நடந்திருக்கும். ஒரு சில பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் ஆயுதங்கள் போட்டு ஆப்ரேஷன் பண்ணி அந்த கர்ப்பப்பை எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் தான் அதுக்கு முன்னால் உங்களுக்கு சனிக்கிரகம் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோக நிலையில் வந்திருக்கிறதுனால இந்த ஒரு முடிவில் இருக்கிறவங்க அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் சரி பண்ணணும், ஒரு மருத்துவர் எங்களுடைய ஆஸ்தான மருத்துவர் வர சொல்லியிருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா இனிமேல் ஆயுதம் படக்கூடிய கட்டம் உங்களுக்கு கிடையாது. அதனால் ஆயுதங்கள் ஆப்ரேஷன் பண்ணாமலேயே மருந்து மாத்திரைகளையே குணமாகக்கூடிய அளவில் வைத்தியங்கள் இப்போ நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு வைத்திய துறையில் போய் நீங்கள் அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு எடுத்தீங்க அப்படின்னா பூரணமாக குணமடைஞ்சு தீர்க்க ஆயுசு பலம் பெறுவீங்க.
அதனால இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை அசால்ட்டை நினச்சிட வேண்டாம். தனுசு ராசி உடைய பெண்கள், ஒரு 40 வயதை கடந்து வந்த பெண்கள், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆயுதம் போட்டாத்தே பிழைப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கூட நீங்கள் மருந்து மாத்திரையிலே போய் நீங்கள் சரி பண்ணுறதுக்குண்டான முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே பூரணமாக உடல்நல ஆரோக்கியங்கள் பெற்று வந்துடுவீங்க. இதுக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தவே நீங்கள் கேட்டு அதுக்குண்டான நீங்கள் மருத்துவ நல்ல விதமாக பார்க்கலாம். அடுத்து வெளிநாடு வேலை வாய்ப்புகள் வந்து பார்க்கிறது, முயற்சி பண்ணுறது இதுவரை தடங்களாயிட்டே இருக்குது. வெளிநாட்டில் இப்போ என்ன இப்போ இந்த மாதிரி ஒரு கொரோனா பிரச்சனை வந்ததுனால வெளிநாட்டிலேருந்து பூரா வந்துட்டாங்க பிள்ளைகள் பூராமே. வெளிநாடு போகிறதுன்னு அடுத்து வந்து பலவிதமான கெடுபிடியோட தான் போகணும் போகிறதா இருந்தால். ஆனால் ஒரு சில பசங்க ஒரு சில பிள்ளைங்க வந்து போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ எல்லாம் சரியாயிருச்சு குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி இருந்த தொழிலை விட்டுட்டு வந்தவங்க அடுத்து போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அடுத்து நல்ல விதமாக வேலை அமைஞ்சிரும். அல்லது புதியதாக ஒரு வெளிநாடு வேலைகள் வந்து முயற்சிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வெளிநாடு போகணுன்ற அமைப்பு வந்திருக்கு, வர சொல்கிறாங்க, ஆனால் தடங்களாகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய அந்த தடைகள் பூரா வெளியில் நல்ல விதமாக விலகி வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்பட்டு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் விரிவாக வர்த்தகத்துறையாக இருந்தாலும் சரி, பங்கு சந்தை ரீதியாக அதிகமான முதலீடுகளை வந்து போட்டு எது செய்யாமல் குறைந்த அளவிலான ஒரு நிதானமான ஒரு சிறிய முதலீடுகளை வந்து போட்டு நல்ல விதமாக மன மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நம்மளுடைய இந்த ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிரதி மாதமும் தமிழ் மாதத்தை முன்னிட்டு ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் 12 விதமான ராசிகளுக்கும் ராசி பலன்களை வந்து அடுத்தடுத்து நம்மளோட யூடியூப் சேனலில் பதிவு செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே உங்களுடைய மொபைலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலனை மாதம் மாதம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மன மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.